Hi friends, welcome to VividTech. உங்களுக்கு வந்து Whatsappல கால் வர்றப்போ வந்து அந்த கால் வந்து சைலண்ட்ல இருக்கா? ஸோ உங்களுக்கு வந்து அந்த கால் வந்து ரிங் ஆக மாட்டேங்குது, சைலண்ட்லேயே தான் இருக்கு. ஸோ இப்படி ஒரு இஷ்யூவை நீங்கள் Whatsappல ஃபேஸ் பண்ணுவீங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் Whatsapp call வந்து ரிங் ஆகாமல் சைலண்ட்ல இருக்க ப்ராப்ளமை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்பீங்களா இருந்துச்சுன்னா நான் தான் விக்னேஷ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பார்த்துல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அதாவது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கால் வருது, சைலண்ட்ல இருக்கு Whatsappல. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக என்னத்தை செக் பண்ணணும் அப்படின்னா உங்க Phone வந்து சைலண்ட்ல இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பாருங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து உங்க ஃபோனுமே சைலண்ட்ல இருக்குமா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து கால் வந்து ரிங் ஆகாம இருக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை செக் பண்ணுங்க. அதோட வந்து இன்கமிங் காலுக்கான உங்க Phone சவுண்ட் டைமே வந்து நீங்க செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம ஃபோன்லையுமே வந்து சவுண்ட் கம்மியாக இருந்தாலுமே கால் வந்து ரிங் ஆகாம இருக்கலாம், சைலண்ட்ல இருக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்க ஃபோனில் Whatsapp ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிருங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே செட்டிங்ஸ், அதாவது த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணி செட்டிங்ஸ் உள்ள போயிருங்க. போனதுக்கு பிறகு இதில் பாருங்க ப்ரைவசி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு இதில் பாருங்க கோல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதையுமே நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இதில் சைலன்ஸ் அன்னவுன் கால்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் வந்து எனேபிள் இருக்குமா இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஷனை டிசபிள் பண்ணிருங்க. ஏன்னா இந்த ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் வந்து எனேபிள் இருக்குமா இருந்தாலுமே உங்களுக்கு அன்னவுன் நம்பர்ஸ் கிட்ட இருந்து Whatsappல கால் வரும்போது அது ஒட்டுவாவே சைலண்ட்ல தான் வரும். ஸோ அந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செக் பண்ணி ஆஃப் பண்ணுறேன்னா ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக வந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன்ஸ் உள்ள போயிருங்க. செட்டிங்ஸில் நோட்டிஃபிகேஷன் உள்ள போயிட்டு இதில் பாருங்க கால் ரிங் டோன் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் செட்டிங்ஸ் உள்ள போயிட்டு உங்களுக்கு வந்து இந்த இடத்துல அதாவது கால் ரிங் டோனுக்கானது வந்து சைலண்ட் அப்படின்றது கொடுப்பட்டிருக்கான்றது செக் பண்ணி பாருங்க. ஏன்னா கால் ரிங் டோன் சைலண்ட்ல இருந்தாலுமே வந்து Whatsapp call வரப்போ வந்து சவுண்ட் வந்து கேட்காது, கால் ரிங்கும் ஆகாது, சைலண்ட்ல தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தையுமே செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த செட்டிங்ஸை நீங்க செக் பண்ணுவீங்களா இருந்தாலுமே Whatsappல வந்து கால் வரப்போ கால் சைலண்ட்ல இருக்க ப்ராப்ளம் வந்து உங்களால சால்வ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோ பார்க்கணும்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பார்த்துட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.